நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நமக்கு செல்வங்கள் வேண்டும் என்று எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள், எல்லோருமே பிரார்த்தனை பண்ணுகிறார்கள். நாம் இன்று மகிழ்ச்சி முதல் தைரியம் வரை எட்டு வகை செல்வங்கள் வேண்டுமென்றால் எப்படி வழிபட வேண்டும், யார் யாருக்கு எந்த துறை இறைவனால் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அதன்படி நாம் பூஜித்து வழிபட்டு எல்லா விதமான செல்வங்களையும் நாம் அடைந்து விட முடியும் என்று நம்புங்கள். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை கடைப்பிடியுங்கள். மகாலட்சுமியை பூஜிக்கும் போது காசு, பணம், பொன் மற்றும் வெள்ளியை வைத்து வழிபடுகிறோம். அப்படி செய்தால் செல்வம் வளரும் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமிக்கு செல்வத்தை அள்ளித்தரும் சக்தி மட்டும்தான் உண்டா? இது பற்றி தேவி பாகவதம் என்ற ஞான நூல்கள் விவரிக்கின்றன. தேவி பாகவதம் ஒன்பதாவது காண்டத்தில் மகாலட்சுமியின் தோற்றம் பற்றிய விவரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதி பராசக்தி தன்னிலிருந்து தன்னைப் போலவே சக்திகள் கொண்ட இரு தேவிகளை உருவாக்கினாள். அவரது இடப்பாகத்தில் இருந்து தோன்றியவள் ரமாதேவி, வலப்பாகத்திலிருந்து தோன்றியவள் ராதாதேவி. ரமா என்றால் மிகவும் அழகானவள் என்று பொருள். ரமாதேவியை ஆதிபராசக்தி மகாலட்சுமி என்று பெயரிட்டு அழைத்து அவளை மகாவிஷ்ணுவிடம் ஒப்படைத்தாள். மகாலட்சுமி அப்போது செல்வத்தின் நாயகியாக செயல்படுவாள் என்று தேவி பாகவதத்தில் குறிப்பிடப்படவில்லை. அவள் அன்பின் வடிவம் என்றும் விஷ்ணு பத்தினி என்றும் விஷ்ணுவுக்கு சேவை செய்யும் தேவி என்றும் தான் தேவி பாகவதம் கூறுகின்றது. மகாலட்சுமி பாற்கடலில் தோன்றிய திருக்கதையை ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. துர்வாச மகரிஷியின் சாபத்தால் தேவேந்திரன் முதலான தேவர்கள் தங்கள் பதவிகளை இழந்தனர். தேவலோக செல்வங்கள் யாவும் மறைந்தன. அவற்றுக்கு ஆதாரமான ஸ்வர்கலட்சுமியும் தேவலோகத்தை துறந்து மகாலட்சுமியுடன் ஐக்கியமானாள். பிறகு பரம்பொருளின் அறிவுரைப்படி பாற்கடல் கடையப்பட்டது. பாற்கடலிலிருந்து அபூர்வான பல வஸ்துக்களும் ஜந்துக்களும் தோன்றின. முடிவில் ஒளிமயமான ரூப லாவண்யத்துடன் மகாலட்சுமி தேவி தோன்றி யோக நித்திரையில் இருந்த மகாவிஷ்ணுவின் பாதங்களை சரணடைந்தாள் என்கிறது ஸ்ரீமத் பாகவதம்.
பிரம்ம வைவர்வத புராணத்தில் மகாலட்சுமியின் பெருமை விளக்கப்படுகிறது. எந்தெந்த இடங்களிலெல்லாம் தர்மம், நியாயம், நீதி, நேர்மை, நல்லொழுக்கம் ஆகியவை நிலைத்திருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். மகாலட்சுமி திருப்தியையும் மனச்சாந்தியையும் வழங்கும் கருணைமிக்க தேவியாவாள். வெறும் பொருட்களை மட்டுமே விரும்பி அவளை வழிபடுபவர்கள் ஏமாற்றம் அடைவார்கள் என்பது பிரம்மதேவனின் திருவாக்கு. அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவர் குபேரனான். அவர் வடதிசை காவலன், சிவ பக்தரும் கூட. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் வழங்கும் செல்வங்கள் நவநிதியில் அடங்கும். நவநிதிகளை பரிபாலிப்பவர் குபேரன். மகாலட்சுமியின் அருட்பார்வை பெற்றவர்களுக்கு உலகியல் செல்வங்களோடு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்க குபேரன் வழி செய்கிறார். இப்படியாக மகாலட்சுமியின் மகிமையை சொல்லும் புராணங்கள் அஷ்டலட்சுமியாக அருளும் அவளின் பல்வேறு பரிமாணங்கள், அவள் வழங்கும் செல்வங்கள் குறித்தும் விவரிக்கின்றன. ஆம், திருமகள் பணம், பொன், பொருட்கள் மட்டுமல்ல, மனித வாழ்க்கைக்கு தேவையான எட்டு வகை செல்வங்களையும் அளிப்பவள். அப்படிப்பட்ட நிலையில் எந்த லட்சுமியை வழிபட்டால் என்ன வரம் கிடைக்கும் என்பதை நாம் இன்று தெரிந்து கொள்வோம். ஆதிலட்சுமி. ஆதிலட்சுமிக்கு ரமணா என்ற பெயரும் உண்டு. இந்த தேவியை வழிபட்டால் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தருவாள். தானியலட்சுமி. உயிர் வாழும் ஜந்துக்கள் அனைத்துக்கும் உணவு அவசியம். அந்த உணவை வழங்கும் அன்னை இவள். விவசாயத்தை வளப்படுத்தும் இவளே பசித்தவனுக்கு உணவு கிடைக்கச் செய்யும் கருணை தாயாகவும் திகழ்கிறாள். தனலட்சுமி. உணவுக்கு அடுத்தபடியாக மனித வாழ்க்கைக்கு தேவையானது உடை, இருப்பிடம். இவற்றை அடைய வழி செய்வது தனம் எனப்படுகிறது. அந்த தனத்தை தருபவள் தனலட்சுமி. சந்தானலட்சுமி. நல்ல குடும்பமும் நல்ல குழந்தைகளும் ஒருவனது வாழ்க்கையை வளமாக்கும். இத்தகைய செல்வங்கள் எத்தனை பொருட்செல்வம் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லையே என்று ஏங்கி தவிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அந்த தாகத்தை தீர்த்து குழந்தைகள் செல்வத்தை அருளுபவள் இந்த சந்தானலட்சுமி. கஜலட்சுமி. கஜலட்சுமிக்கு ஷீராபதி தலையை என்ற தயை என்ற ஒரு பொருள் உண்டு. பாற்கடலில் தோன்றியவள் என்பது இதன் பொருள். பாற்கடலில் மகாலட்சுமி தோன்றிய போது இரண்டு யானைகள் தோன்றி தங்கள் தும்பிக்கையில் தாங்கிய பொற்குடம்தான் தேவிக்கு பாலாபிஷேகம் செய்தன. இரு புறங்களிலும் யானைகள் நின்றதால் அவள் கஜலட்சுமி எனப்பட்டாள். இன்றும் ஆலயங்களில் கர்ப்பக்கிரக வாயிலிலும் வீடுகளிலும் வாசற்படி நிலையிலும் கஜலட்சுமி சிற்பம் வைத்த அமைப்பு காணப்படுகிறது. மனது தூய்மையையும் மன அமைதியையும் தருபவள் இவள். வித்யாலட்சுமி. அறிவு ஆற்றல் இல்லை என்றால் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் பயனில்லை. அறிவாற்றல் வரை ஆதரவாக விளங்குபவள் வித்யாலட்சுமி. உயரிய ஞானத்தை அடைய வழி செய்யவளும் இவளே. விஜயலட்சுமி. கடுமையான முயற்சியில் உழைப்பும் நிச்சயமாக வெற்றி தரும். அந்த உழைப்புக்குரிய சக்தியை தந்து வெற்றியோடு வாழ அருள் புரிபவள் விஜயலட்சுமி. கல்வியும் செல்வமும் இருந்துவிட்டால் போதுமா? தைரியம் வேண்டும். போகவே தைரியலட்சுமி தர்ம நெறியில் நினைத்ததை செய்து முடிக்க மனோபலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும், வைராக்கியம் வேண்டும், தைரியம் அவசியம் வேண்டும். அவற்றை தருபவள் தைரியலட்சுமி. ஆக மகாலட்சுமியின் அம்சமான ஆதிலட்சுமி, தானியலட்சுமி, தனலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி, தைரியலட்சுமி என்ற இந்த எட்டு லட்சுமிகளையும் வணங்கி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செய்து நீங்கள் மகிழ்ச்சி முதல் தைரியம் வரை எட்டு வகை செல்வங்களை பெறுவீர்களாக என்று வாழ்த்தி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த இன்றைக்கு உரிய செல்வங்கள் வேண்டுமா, எப்படி பெற முடியும் என்ற கருத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாயம்.